இன்றைக்கான காணொலிகளை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் போய்கிட்டு இருக்கிற டென்ஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் காலங்களாகவே இந்த பிரச்சனை அப்படின்றது போய்கிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இது இப்போது பல மடங்கு மேலே போய் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளை கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிற பகுதிகளை இவங்க எப்படி கிளைம் பண்ணுறாங்க அண்ட் இவங்க அதுக்கு வச்சிருக்கிற பிளான் என்ன, இதுக்கு வெஸ்ட் பெங்கால் மற்றும் கொல்கட்டாவில் இருக்கக்கூடிய மக்களோட கருத்து என்ன, அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடரோட ஸ்டேட்மெண்ட் என்னன்றதை தான் தெளிவாக அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் T P Defence. முதல் விஷயம், இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் அப்படின்றது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அப்போசிஷன் பார்ட்டியால் சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே வைக்கப்பட்டிருக்கு. ஷேக் ஹசீனாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி இந்தியா தான். இப்போது இந்தியாவை அவங்க வெறுக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குது அப்படின்றத நம்ம அவங்கக்கிட்ட கேட்டால் தான் தெரியும். பட் அப்படி நம்மளை வெறுத்தாலும் சமீபத்தில் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படின்றது ரொம்பவும் டேஞ்சரஸாக இருக்குது. அதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி, எக்ஸ் இராணுவ அஃபீஷியல், இந்தியாவில் இருக்கக்கூடிய கொல்கட்டா, வெஸ்ட் பெங்கால் அண்ட் அங்கே இருக்கிற ஒடிசா வரைக்கும் நம்மளால் கிளைம் பண்ண முடியும். ஐம்பதாயிரம் வீரர்கள், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மில்லியன் பங்களாதேஷி மக்கள் நினச்சாங்க அப்படின்னா அதை இந்தியா கிட்டேருந்து பறிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நேஷ்னல் பொலிட்டிக்கல் பார்ட்டி இதே மாதிரியான ஒரு கிளைமை வச்சுருக்காங்க. அதாவது வெஸ்ட் பெங்கால், ஒடிசா மாதிரியான பகுதிகள் வந்து இந்தியாவோடது கிடையாது, அது பங்களாதேஷோடது அப்படின்றாங்க. இப்போ இந்த கருத்துக்களுக்கு லோக்கல் கவர்னிங் பாடியில் இருக்கக்கூடிய சிஎம் மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக யார் நினச்சாலும் ஆர் இந்தியன் லேண்டை அபகரிக்கணும் அப்படின்னு நினச்சாலோ இந்தியா என்ன லாலிபாப் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை பார்லிமெண்ட்டில் கேட்குறாங்க. கூடுதலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸ்டர்னல் ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் இந்த கவர்மெண்ட் அதோட ஆக்ஷன்ஸை எடுத்துக்கும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இன் டேர்ம்ஸ் ஆஃப் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுபடி நாங்கள் நடந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போது பங்களாதேஷில் இருக்கக்கூடியவங்க இந்தியன் லேண்டை கிளைம் பண்ணுற அளவுக்கு அங்கே பிரச்சனை அப்படின்றது மோசமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம கவனமாக பார்த்தாகணும். அண்ட் இதே சமயம் இந்தியாவிலேருந்து ஒரு முக்கியமான ஹை அஃபீஷியல் பங்களாதேஷுக்கு போயிருக்காரு டாக்ஸுக்காண்டி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்காண்டி. இந்த மீட்டிங்குக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலான்றது இங்கே இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸோட கருத்து. ஏன்னா ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி வேணாலும் யார் வேணாலும் பேசலாம். ஆனால் கான்வர்சேஷன் நடந்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸை எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுமையாக பார்க்கலாம் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸோட முடிவு. அண்ட் இன்னொரு முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் துருக்கி கிட்ட இருந்து பைரக்தார் ட்ரோன்ஸை வாங்கினப்ப இந்தியா அதோட கன்சர்ன்ஸை தெரிவிச்சிச்சு. ஏன்னா பைரக்தார் அப்படின்றது பாகிஸ்தான் மாதிரியான நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத நாடுக்கு ஆயுதங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிற துருக்கியால் உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த பைரக்தார் ட்ரோன்ஸை அந்த குறிப்பிட்ட பங்களாதேஷ் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றப்ப இதோட கேப்பபிலிட்டிஸை வச்சு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் பேசஸை அவங்களால சர்வேலன்ஸில் ஈடுபட்டு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண முடியும். ஸோ இது ஒன்று நம்மளோட கன்சர்னாக இருந்துச்சு. இதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. பங்களாதேஷ் வந்து எந்த கண்ட்ரி கிட்டே இருந்து வேணாலும் ஆயுதம் வாங்கலாம் அப்படின்றது தான் வெளிப்படையாக நம்ம சொன்ன ஒரு விஷயம். இப்போது இந்த சமயத்தில் பங்களாதேஷ் என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது ப்ரீவியஸ் கவர்மெண்ட் என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்க அப்படின்னா, இதை உங்களோட மிலிட்டரி பேசஸ் ஆர் உங்களோட பார்டர்ஸுக்கு பக்கத்தில் ஆப்ரேட் பண்ண மாட்டோம் அப்படின்றத ஒரு உத்தரவாதமாக கொடுத்தாங்க. ஆனால் அந்த உத்தரவாதத்தை சமீபத்தில் இவங்க மீறி இருக்காங்க அப்படின்றது நமக்கு ஓப்பன் சோர்சஸ் மூலமாகவே தெரிய வருது. இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணக்கூடிய வெப்சைட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது நீங்கள் வானத்தில் ஒரு விமானத்தை உங்கள் தலைக்கு மேலே பறந்து போகிறத பார்க்குறீங்க அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக உங்கள் மொபைலில் ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறது மூலமாக அது எந்த விமானம், அது எங்கேருந்து வருது, எங்கே போகுது, அந்த விமானத்தோட ஆல்டிடியூட் என்ன, அந்த விமானத்தோட வேகம் என்ன, அந்த விமானத்தோட மேக் என்ன, அதை ஓன் பண்ணுறது யாருன்றதை முதற்கொண்டு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட open source softwares and surveillance இருக்குது அப்படின்றப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மீடியா அவுட்லெட்ஸ், ப்ரைவேட் மீடியா அவுட்லெட்ஸே பங்களாதேஷ் இந்திய பார்டருக்கு பக்கத்தில் பைரக்தார் ட்ரோனை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ப்ரூஃபோட வெளியிட்றாங்க. அண்ட் இது ஒரு தடவை கிடையாது, மொத்தம் மூணு தடவை நடந்திருக்கு. அண்ட் பங்களாதேஷ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஆப்ரேட் பண்ணலை பைரக்தாரை அப்படின்றாங்க. பட் நம்மக்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. இப்போது பங்களாதேஷ் இந்த பைரக்தார் ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுறதுல நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ஆப்வியஸாக நம்மளோட ட்ரூ பொசிஷன்ஸ்லாம் எங்கே இருக்குது, நம்மளோட முக்கியமான இடங்களை பற்றின இன்ஃபர்மேஷனை அவங்களால இந்த ட்ரோன்ஸின் மூலமாக கேதர் பண்ண முடியும் அப்படின்றது தான். அண்ட் கூடுதலாக இந்த ட்ரோனை உருவாக்கி கொடுத்த ஒரு கண்ட்ரி நம்மளோட எதிரி நாடு கூட ஆக்டிவாக மிலிட்டரி கான்ட்ராக்ட்ஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது. இப்போது இந்த பைரக்தார் ட்ரோனை பங்களாதேஷ் ஆப்ரேட் பண்ணாலும் அஃப்கோர்ஸ் இந்த பைரக்தார் ட்ரோனை மெயின்டைன் பண்ணுறது அண்ட் இந்த பைரக்தார் ட்ரோனை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ட்ரைனிங்கை கொடுக்குறதெல்லாம் துருக்கி நாட்டை சேர்ந்த அஃபிஷியல்ஸ் தான். எப்படி புட்டின் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாரு, அதாவது லாங் ரேஞ்ச் ஏவுகணைகளை அமெரிக்க நாட்டோட உதவி இல்லாமல் உக்ரைனால் ஏவ முடியாது, American G P S or American satellite கம்யூனிகேஷனோட உதவி இல்லாமல் ஏவ முடியாது அப்படின்னு அவர் சொன்னாரோ, அதே மாதிரி தான் இந்த பைரக்தார் ட்ரோன்ஸ் அப்படின்றது. இது ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்ஃபார்ம் கிடையாது. இதோட மெயின்டெனன்ஸ் அண்ட் இதோட கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே தேர்ட் பார்ட்டி மூலமாக நடக்குது அப்படின்ற காரணத்தினால் நமக்கு எதிரான சில இன்ஃபர்மேஷன்ஸ் பங்களாதேஷின் வழியாக லீக் ஆகுமோ அப்படின்றது நம்மளோட கன்சர்ன். இதுதான் முக்கியமான பாயிண்டே தவிர பங்களாதேஷ் இந்த கண்ட்ரி கிட்டேருந்து ஆயுதம் வாங்கிட்டாங்க அப்படின்றது பிரச்சனை கிடையாது. அவங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் ஆயுதம் வாங்கலாம், அது அவங்களோட முழு உரிமை. அவங்களோட இன்டர்னல் கண்ட்ரியில் அவங்க என்ன வேணால் பண்ணலாம், அதில் நம்ம தலையிடறதுக்கு உரிமை கிடையாது. பட் நமக்கு ஒரு த்ரெட்டு வர்றப்ப அதை கொஸ்டின் பண்ணுறதுக்கு நமக்கு சில உரிமைகள் இருக்குது. அண்ட் அந்த கொஸ்டினுக்கு ப்ராப்பரான ஆக்ஷன்ஸ் வரலை அப்படின்றப்ப நம்ம நம்மளோட ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இந்த இடத்துல இருக்குது. இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர இதுக்கு நடுவில் பங்களாதேஷ் இப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. ஐ மீன் பங்களாதேஷ் மக்களுக்கோட அவங்களோட டோட்டல் முடிவு தான் ஷேக் ஹசீனாவை வெளியே அனுப்பணும் அப்படின்றது. வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் இருக்கிறது வந்து இன்னொரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அவங்களுக்கு. இது வந்து நேரடியாகவே பங்களாதேஷில் இருக்கிற மக்களுக்கு நிறையவே வெறுப்பை ஏற்படுத்துது. எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் இருக்காங்க, பங்களாதேஷி நண்பர்கள் இங்கே. அவங்க கூட வந்து ஒரு வெறுப்பாக தான் இருக்காங்க. அதாவது என்ன, எதுக்கு வந்து ஷேக் ஹசீனா வந்து இந்தியா அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியாக ஒரு வெறுப்பில் தான் இருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கிற மக்களுக்கு நடுவில் ஒரு பிரச்சனையை கிளப்பி இது ரொம்ப பெரிய பூதாகரமாக இப்போ வெடிச்சு நிற்கிது. அதாவது இந்தியாவில் இருக்கிற பகுதிகளை அவங்க கிளைம் பண்ணுற அளவுக்கு. பட் இந்த கிளைம் எல்லாமே பண்ணக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் இருக்கிற எக்ஸ் ஆர்மி அஃபீஷியல்ஸ் ஆர் அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான நேஷ்னல் பார்ட்டி தான். பவரில் இருக்கிறவங்க யாருமே இதை பற்றி பேசலை, பேசவும் மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய நாடான நம்மக்கிட்ட வந்துட்டு நம்மளோட லேண்டை அபகரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்களால பேசிட்டு அவங்களால நிம்மதியாக இருந்துட முடியாது. அப்படி அவங்களோட கவர்மெண்ட்டோ இல்லை அவங்களோட ஆர்மி அஃபீஷியல் கரண்ட்டாக டியூட்டியில் இருக்கக்கூடிய ஆர்மி அஃபீஷியல் கிட்ட இருந்தோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஆக்ஷன்ஸ் அப்படின்றது வேறு மாதிரி இருக்கும். நம்ம அதுக்குன்னு ஆக்டிவாக வாருக்குள்ளே போவோம்னு சொல்லலை, பட் நம்மளோட ஆக்ஷன்ஸ் வந்து பங்களாதேஷை ஒரு எனிமி கண்ட்ரியாக கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி இன்றைக்கி ஒரு கிரிக்கெட் மேட்சை கூட நடத்த முடியாமல் பாகிஸ்தான் அவதப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸுக்குள்ளே நம்ம பங்களாதேஷை தள்ள முடியும். அந்த கேப்பபிலிட்டி நமக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க நடந்துக்குவாங்க. அண்ட் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கிற ஃபாரின் செக்ரட்டரி மீட்டிங் வந்து நல்லபடியாக போச்சு அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கும் பங்களாதேஷ்க்கும் உண்டான டைஸ் அப்படின்றது கொஞ்சம் நார்மலைஸ் பண்ணப்படும் அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அண்டு மக்கள் மாறி மாதிரி ஹேட்டை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறது வந்து அஃபீஷியல்ஸ் வரைக்கும் போய் ஒரு கட்டத்தில் நம்ம இந்த பவரை பிடிக்கணும் அப்படின்னா இந்தியாவை அகெயின்ஸ்டாக பேசணும் ஆர் இந்தியாவில் இருக்கிற டெரிட்டரிஸை நம்ம திருப்பி எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தோம்னா பவருக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு ரியாலிட்டி வந்துருச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஐடியாலஜின்றது சேஞ்ச் ஆகும். பீப்புள்கிட்ட இருந்து தான் பொலிட்டிக்கல் ஐடியாலஜின்றது வரும். ஸோ அந்த மாதிரி ஃப்யூச்சரில் போகுமா இல்லையா நமக்கு தெரியல. போனால் பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்டு பங்களாதேஷை சுற்றி உள்ள கலவரங்களில் இன்னும் டீப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பேசலாம். ஸோ இது மாதிரி நிறையவே தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா T P Defence பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.